Nanjil Land Promoters ஒரு விற்பனை பதிவு. இது வந்து ஆல் ஆலஞ்சி குளச்சல் மெயின் ரோட்டில் சலேட் நகர்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டராக உள்ள இதுதான் வீடு. வீடு பாருங்கள், சீட்டு வீடு தான். இடம் வந்து எட்டு சென்ட் இடம் உண்டு. சுற்றி மதில் சுவர் உண்டு, போர்வெல் உண்டு, எல்லா வசதியும் உண்டு. சுற்றி எல்லா இடமும் வீடு தான் இருக்குது.
ஆறடி வழி பாதை.
இது வந்து பொது பாதையாகும். பொது பாதை. எல்லா இடமும் வீடு இருக்குது. இந்த பக்கம் வீடு இருக்குது, இந்த சைடில் வீடு இருக்குது, இந்த பக்கம் வீடு இருக்குது. இது தார் ரோடு. தார் ரோடு எல்லா இடம் வீடு தான் இருக்குது. லோ பட்ஜெட் தான். மொத்தம் எட்டு சென்ட்டு. அவங்க வந்து சென்ட் மொத்தத்தில் டோட்டலாக இடம் அந்த வீடெல்லாம் சேர்த்து ஒரு இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.